பெண்களை நாம் கண்களாக பாவித்ததுண்டு. ஏன் ஒவ்வொருவரும் தாயாக பார்த்தேதான் பழக்கம் உண்டு. அப்படி வளர்ந்த வளமான தமிழகம் இன்னு இன்று பலமிழந்து சமூக குற்றங்கள் பெருகிவிட்ட ஒரு நிலையில் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மலையென குவிந்திருக்கிறது. இதை எப்படி சரி செய்தார்கள், எப்படி சரி செய்ய போகிறார்கள் என்பதெல்லாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் இது கூறுகிறேன் என்றால், ஒவ்வொருவருக்கும் இதில் கடமை உண்டு, ஒவ்வொரு பெற்றோருக்கும் கடன் உண்டு. நடந்த அந்த சம்பவத்துக்கு பாத்தியப்பட்ட அல்லது பாதிப்படைந்த நபர்களுக்கு மட்டும் பொறுப்பா என்றால் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு ஒட்டுமொத்த சமூகமும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வுக்கு.